இரண்டே ஒரு உதாரணத்தை இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். பல்லாயிரம் கோடி ரூபாய் செலவு செஞ்சு டெல்லியில பாராளுமன்றத்தை திறந்தாங்க. பாராளுமன்றத்துக்கு யாரை அழைக்கணும்? இந்தியாவுடைய முதல் குடிமகன் யாரு? ஜனாதிபதி. ஆனா அவங்கள அழைச்சாங்களா? ஏன் அழைக்கல? பழங்குடியின மக்கள், கணவனை இழந்தவங்க. ஆனா யாரெல்லாம் அழைச்சிட்டு போனாங்க? ஊர்ல இருக்கிற அனைத்து சாமியார்களையும் அழைச்சிட்டு போனாங்க. பாராளுமன்றத்தை திறக்கிறதுக்கு ஊர்ல இருக்கிற சாமியார்கள்லாம் போனாங்க. சமீபத்தில் ராமர் கோயில் கட்டினாங்க அயோத்தியில, மசூதியை இடிச்சிட்டு கட்டினாங்க. அதற்கு யாரெல்லாம் போயிருந்திருக்கணும்? சாமியார்கள்லாம் அதற்கு போயிருக்கணும். அதுக்கு போனாங்களா? அதுக்கு போல. போனது யாரு? ஒன்றிய பிரதமர் போனார். ஒன்றிய பிரதமர் திரு மோடி போனாருன்னு சாமியார்கள்லாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் இப்ப இருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய நிலைமை. அதே போல மதத்தை அரசியலாகவும் அரசியலை மதமாகவும் பார்க்கின்ற பாசிஸ்டுகள் வெளிவேஷம் போடுகிறாங்க தவிர உண்மையில அவங்களுக்கு ஒடுக்கப்பட்டோர் முன்னேற்றத்துல எந்த ஈடுபாடும் கிடையாது. ஒன்றிய பாஜக அரசு என்ன முயற்சிக்குது? ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே உடை, இப்படி அனைத்தையும் ஒன்னாக்க பார்க்குது ஒன்றிய பாஜக அரசு. கடந்த பத்து வருஷத்துல அடிமைகள் மாநிலத்துடைய அனைத்து உரிமைகளையும் ஒன்றிய பாஜக கிட்ட அடகு வச்சுட்டாங்க. இப்போ நம்மளையும் மிரட்ட பார்க்குது ஒன்றிய பாஜக அரசு. அடிமைகள் கூட்டம் மாதிரி நம்மளும் பயப்படுவோம்னு நினைக்கிறாங்க. ஆனா பயப்படுவோமா? இடி, சிபிஐ, ஐடி ரெய்டுன்னு நம்மளை மிரட்ட பார்க்கறாங்க. ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களே, நான் எங்களை விடுங்க, எங்க வீட்டில் இருக்க கை குழந்தை கூட உங்களை பார்த்து பயப்படாது. நாங்கெல்லாம் தந்தை பெரியாருடைய வார்ப்பு, முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய வளர்ப்பு, பேரறிஞர் அண்ணாவுடைய வளர்ப்பு. எங்களுக்கு சுயமரியாதை மிக மிக முக்கியம். நான் பலமுறை கழக நிகழ்ச்சியில் பேசும்பொழுது ஒரு சின்ன ஒரு ஒரு உவமை, ஒரு சின்ன கதை சொல்லியிருக்கேன். இங்கே உங்களுக்கு சொல்ல விரும்பணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு பூட்டப்பட்ட பூட்டு, ஒரு சுத்தியல், ஒரு சாவி. இந்த பூட்டை திறக்கிறதுக்கு இந்த சுத்தியல் எவ்வளவோ முயற்சிக்குது. பூட்டோட தலையில ஓங்கி ஓங்கி அடிக்குது. ஆனா அந்த பூட்டு பூட்டு திறக்கவே மாட்டேங்குது. ஆனா அந்த சாவி என்ன பண்ணுச்சு, சாமர்த்தியமா அந்த பூட்டை ரொம்ப சுலபமா திறந்துருச்சு. அப்போ அந்த சுத்தியல் கேட்டுச்சு சாவிட்ட, நான் இவ்வளோ பெருசா இருக்கேன், இவ்வளோ பலசாலியா இருக்கேன், உன்னை விட நான் இவ்வளோ பெருசா இருக்கேன், என்னால திறக்கவே முடியல, இந்த பூட்டை ஒன்னால மட்டும் எப்படி இவ்வளவு சுலபமா திறக்க முடிஞ்சதுன்னு சாவி கிட்ட கேட்டுச்சு. அப்ப அந்த சாவி சொல்லுச்சு, ஆமா ஒத்துக்கிறேன், நீ என்னை விட பலசாலி தான், என்னை விட பெருசா இருக்க, ஆனா நீ பூட்டை திறக்கிறதுக்கு பூட்டோட தலையிலேயே அடிச்சுக்கிட்டு இருக்க, நீ பூட்டை தலையில அடிச்சா பூட்டு திறக்காது, பூட்டோட இதயத்தை போய் தொட்டாதான் திறக்க முடியும். நான் சாவி, நான் நைஸா போய் அந்த அந்த பூட்டோட இதயத்தை போய் தொடுறேன், அதனாலதான் அது சுலபமா என்னால் திறக்க முடியுது அப்படின்னு சொல்லுச்சு. இந்த இடத்துல நீங்க புரிஞ்சுக்கணும், நான் பூட்டுன்னு சொன்னது நம்முடைய தமிழ்நாடு, சுத்தியல்னு சொன்னது ஒன்றிய பாஜக, சாவின்னு சொன்னது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய தலைவர் அவர்கள். எனவே இந்த தேர்தல், வரப்போற தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். நம்முடைய மாநில உரிமைகள்லாம் மீட்கணும்னா உங்களுடைய உழைப்பு மிக முக்கியம். இங்க பேசும்போதெல்லாம் சொன்னாங்க, ஈரோடு தேர்தல், அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்கள் என்ன சொன்னாங்க, ஈரோடு தேர்தலில் எவ்வளவு மிகுந்த சிறப்பான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டா தலைவரே பாராட்டினாங்கன்னு. அதை விட நூறு மடங்கு அதிகமாக நாம் உழைக்க வேண்டும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு. சென்ற நாடாளுமன்ற தேர்தல் எந்த சூழ்நிலை நடந்தது? அப்போ நம்ம எதிர்கட்சி, அப்போ மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றோம். நாற்பது தொகுதி, முப்பத்தொன்பது தமிழ்நாடு பாண்டிச்சேரி நாற்பது தொகுதியில தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதியில மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாங்க. இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலே மூன்றாவது பெரிய இயக்கம் அப்படின்ற அந்த பெருமையை சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு தந்தாங்க. அப்போ நம்ம எதிர்கட்சி. அதன் பிறகு தொடர்ந்து உள்ளாட்சி தேர்தல், அதன் பிறகு சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் எதிர்கட்சியாக இருந்து மக்களுடைய வாக்கை பெற்று, மக்களுடைய ஆதரவை பெற்று நம்முடைய கழக தலைவர் அவர்கள் முதலமைச்சர் அமர்ந்தாங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கின்றோம். இப்போ நம்ம எதிர்கட்சி இல்லை, ஆளுங்கட்சி. எனவே இதை நம்ம மனசுல உணர்ந்து உணர்ந்துக்கோங்க. சென்ற முறை வாங்கிய நாடாளுமன்ற தேர்தல் வாக்குகளை விட ஒரு சதவீத வாக்கு கம்மியானா கூட எதிரணியினர் என்ன சொல்லுவாங்க பாத்தீங்களா, திமுக கிட்ட மக்கள் செல்வாக்கு கம்மி ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அதற்கு நாம வழிவகை செய்ய போறோமா? அதற்கு நம்ம இடம் கொடுப்போமா? இடம் கொடுக்க கூடாது. அதற்கு உங்களுடைய உழைப்பு மிக மிக முக்கியம்.